Hi மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. Thousand two hundred square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு two thousand two hundred square feet கட்டின ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட்டில் ரோடில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. உங்களுக்கு வந்து கோவூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்த உடனே பிடிக்கும், அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு வீடு தாங்க. ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃப்ரண்ட்டில் வந்து செட் பேக் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு வந்து த்ரீ ஃபீட்டு. இந்த சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட் செட் பேக் கொடுத்துருக்கோம். போயிட்டு லெஃப்ட் கட் பண்ணலாங்க. மெயின் டோரு நார்த் ஈஸ்ட் கார்னரில் உங்களுக்கு வந்து மெயின் டோரு ஃபுல்லாகவே டீக்கில் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் டோர் பண்ணியிருக்காங்க. டோர்லேருந்து உள்ளே என்ட்ரானீங்கன்னா ஹால் தாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் ஒரு ஜன்னல் இருக்குங்க. மொத்தம் ரெண்டு ஜன்னல் வச்சு ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் இருக்குங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஹால் அமைஞ்சிருக்கு. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and thirty lakhs கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஆஸ் பர் வாஸ்து கதவு திறந்த உடனே உங்களுக்கு ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பூஜை ரூம்ங்க. இது ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு நல்லா எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோர் நல்லா ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம் வந்து பெரியவங்களுக்காக கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க யூபிவிசியில். உங்களுக்கு ஆஸ் பர் வாஸ்துல உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. குபேர மூலை வளர்ந்துருக்கு, அது நம்பர் ஒன் வாஸ்துங்க. ஸோ இது வந்து பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுன்றதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி இது ஒரு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய ரெஸ்ட் ரூம் தான். ரெஸ்ட் ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஒரு பத்துங்கிற சைஸில் இருக்குங்க. மேலே வந்து நல்லா ஹை சீலிங்காக பண்ணியிருக்காங்க. கீழே இருக்க பெட்ரூம் பார்த்துட்டோம். வாங்க போயிட்டு கிச்சன் பார்த்துடலாம். கிச்சனும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. அக்னிமூலையில் இந்த கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க இந்த கிச்சனு. கிச்சனில் நல்லா ஒரு அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்க்கறது ப்ரீமியமாக இருக்குது. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, உங்களுக்கு வந்து இந்த சைடில் சிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து இது வச்சுக்கிற மாதிரி அடுப்பு வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக மாடலில் கிச்சன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. எல்லா ஆப்ஷனும் நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த லெவலில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அழகாக கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. மேலே போகிற ஸ்டெப்ஸு ஸ்டெப்ஸ் வந்து அழகாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் அந்த ஹாலோட வியூ காட்டுறோம் பாருங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது ஹால். நிறைய பேர் ஹால் பெருசாக கேட்டிருக்கீங்க, உங்களுக்காக தான் வந்து பண்ணி கொடுத்துருக்கோங்க. இது கிரானைட்டில் சென்டரில் இங்கே லைட் வருங்க எல்லா இதுலேயும். அது வந்து பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமும் அழகாகவும் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க செட்டப்பு. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இங்கே சோஃபா போட்டுக்கலாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் டைப்பில் தான் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஒரு ஃப்ளாரல் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். பெட்ரூமோட இது வந்து அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இது பெட்ரூமாக ஹாலான்ற லெவலில் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றைக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் போயிட்டு இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட். இந்த டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுக்கு ஒரு பதினொன்றுன்ற சைஸில் நல்ல ஒரு பெட்ரூம் சைஸில் இருக்குங்க டாய்லெட்டு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பால்கனி வருங்க. இது ஒரு பால்கனி. இந்த பால்கனி டோரு அழகான ஒரு ப்ரெஸ் டோரு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் டோர் தாங்க. இது பால்கனி. பால்கனி சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு ஒரு பதினஞ்சு ப பதிமூணுன்னு இருக்குங்க. ஸோ ஹால் பார்த்தாச்சு, வாங்க பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ஒரு லேட்டஸ்ட் ப்ரெஸ் டோர் தாங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இதுலேயும் எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பத்தொம்போதுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து அட்டாச் டாய்லெட்டும் வந்து இங்கே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. இதுவும் வந்து ஒரு ஆறுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூமும் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு வீடு தான் பார்த்தோம். ரோட் சைட் பால்கனியில் ரெண்டு ஒரு பால்கனி இருக்குங்க. ஸோ மொத்தம் இந்த வீட்டுக்கு ரெண்டு பால்கனி வருங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குறதுக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி, பாய்.